நிம்மதியாக வாழ மகா பெரியவர் சொன்ன பொன்மொழிகள். எளிமை நேர்மை இருந்தால் நிம்மதியாக வாழலாம். பிறர் துன்பப்படுத்தும் போது பொறுப்பவன் மனிதன், மறப்பவன் தெய்வம். உலகில் உள்ள எல்லாம் கடவுளுக்கு சொந்தமானவை. எந்த பொருளையும் பயன்படுத்தும் முன் கடவுளுக்கு சமர்ப்பணம் செய். கடவுளின் திருவடியை சிந்தித்தால் மனம் தூய்மை பெறும். கடலை தேடி ஓடும் நதி போல பக்தியில் ஈடுபடு. நம்மை தா தாங்கும் பூமி தாயை வணங்கு. உண்மையான பக்தி பகைவன் மீதும் அன்பு காட்டும். தியானம் செய், பாவம் நீங்கும். நற்செயலில் ஈடுபடு. நல்லவர்களை கடவுள் ஒருபோதும் கைவிட மாட்டார். கஷ்டத்தை எண்ணி கலங்காதே. மகிழ்ச்சி என்பது அவரவர் மனதை பொறுத்தது. ஆசையால் கோபமும், கோபப்படுவதால் பிரிவும் ஏற்படும். அன்பால் பிறரை திருத்து, நிலையான பலன் கிடைக்கும். தேவைகள் அதிகரித்தால் பிரச்சனையும் அதிகரிக்கும். நல்ல விஷயத்தில் கவனம் செலுத்து, மணி மனம் பிரகாசிக்கும்.